ஹலோ ஹலோ அண்ணா, களமெண் இரண்டில் செகண்ட் ஹாஃப் முடிய போகுதுண்ணா. Bharathi boys A Chennimalai, Stephen B Tiruppur. அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. எவ்வளோ நேரம்னா கூப்பிட்டே இருக்கிறது?
சிறப்பான வெற்றி புள்ளிப்பா குமராபாளையம் அணிக்காக.
எவ்வளோ நேரம்னா கூப்பிட்டே இருக்கிறது? வெயிட் போடணும்ண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. Bharathi boys A Chennimalai, Stephen B Tiruppur. அதனை தொடர்ந்து களமெண் இரண்டில் 7 9 C Nathagondapalayam sub junior Sun friend Chinnasamipuram. நான் நீங்களும் அப்படியே ரெடியாக இருந்துக்கோங்கண்ணா.
ஆனா களமெண் ஒன்றில் இதனை தொடர்ந்து காவேரி பாய்ஸ் காரணபாளையம் அதனை எதிர்த்து GHS Arasanur. ஆனா வந்துருங்க, ரெண்டு டீம் மேட்ச் முடிச்சுங்க. களமெண் ஒன்றில் வெயிட் போட்டு அப்படியே உள்ளாங்க, வேகமா வாங்கலாம். சிறப்பான புட்டி, சுட்டி குழந்தை, அருமையான புட்டி தம்பி. ஜெர்சி நம்பர் 2 உனக்கு சிறப்பு பரிசு காத்து கொண்டிருக்கிறது.
அருமையான புடி. All out Kumarapalayam, all out.
களமெண் இரண்டு ஸ்கோர் சொல்லலாம்.
களமெண் இரண்டில் குமராபாளையம் 23, 7 9 ஜெட் கபடி 14. 23-14. குமராபாளையம் 23, ஜெட் கபடி 14.
சாய்
ஆனா ரவுண்ட் முடிய போகுதுண்ணா. பாரதி பாய் சென்னிமலை கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா.
சிறப்பான ரைடுப்பா மொட்டக்குறிச்சி அணிக்காக 2 வெற்றி புள்ளி.
ஸ்டீஃபன் பி திருப்பூர்
மொட்டக்குறிச்சி 8, வெள்ளோடு 19.
23. நான் களமெண் இரண்டில் செகண்ட் ஹாஃப் முடிய போகுதுண்ணா. Bharathi boys A Chennimalai, Stephen B. அண்ணா வாங்கண்ணா, எவ்வளோ நேரம்னா வெயிட் பண்ணுறது? இன்னும் நீங்கள் வெயிட் போட கூட வரலண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா.
ஆனா களமெண் ஒன்று,
அதனை தொடர்ந்து களமெண் இரண்டில் 7 9 C Nathagondapalayam sub junior Sun friends Chinnasamipuram. ஆனால் நீங்களும் தயாராக இருந்துக்கோங்கண்ணா. கூப்பிட்ட உடனே வந்து வெயிட் போட்டு வர மாதிரி இருக்குங்கண்ணா.
ஆனா களமெண் ஒன்றில் நான் மேட்ச் முடிச்சு வாங்கினா காரணாம்பாளையம் அதனை எதிர்த்து அரசனூர் உடனே வாங்கலாம். வெயிட் போட்டு உள்ளாங்களா? காவேரி பாய்ஸ் காரணாம்பாளையம் அதனை எதிர்த்து GH Arasanur களமெண் ஒன்றில். ஆனா உடனடியாக வாங்கலாம். இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்புனா.
காலதாமதமின்றி விழா கமிட்டிக்கு ஒத்துழைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உடனடியாக வாங்க.
குமரபாளையம் 23, ஜெட் கபடி அவல் பூந்துறை 14. பாரதி பாய் சி சென்னிமலை, அதனை எதிர்த்து ஸ்டீஃபன் பி திருப்பூர். அண்ணா வெயிட் போடுங்கண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா, ரவுண்டு முடிய போகுதுண்ணா.
GHS Arachalur Kaveri boys Karanampalayam ரெடியாக இருங்கண்ணா, சீக்கிரம் வாங்கண்ணா, மேட்ச் முடிஞ்சு. களம் இரண்டு ஸ்கோர்.
குமராபாளையம் 24, ஜெட் கபடி அவல் பூந்துறை 14. 10 புள்ளி வித்தியாசம். அண்ணா செகண்ட் ஹாஃப் முடிய போகுதுண்ணா. பாரதிபாய் சென்னிமலை, ஸ்டீஃபன் பி திருப்பூர் வாங்கண்ணா. அதனைத் தொடர்ந்து 79C Nathagondapalayam sub junior சன்ஃப்ரெண்ட் சின்னசாமிபுரம். அண்ணா நீங்களும் ரெடியாக இருந்துக்கோங்கண்ணா. வந்தோடனே அண்ணா வெயிட் போட்டு உள்ள வரணும்ண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. எவ்வளோ நேரம் தான் அனௌன்ஸ் பண்ணுறது? 3 வெற்றி புள்ளிகள். Super raid. Hello. களமெண் 2இல் குமராபாளையம் 24, ஜெட் கபடி அவல் பூந்துறை 17. இதனைத் தொடர்ந்து Bharathi boy C Chennimalai, Stephen B Tiruppur.
super Tackle. சிறப்பான சுட்டி குழந்தை ஆடுறாங்களா களம் சூப்பர்.
அதனைத் தொடர்ந்து 7 line C Nathagoundapalayam sub junior Sun Friends Chinnasamipuram.
களம் எண் 1 Vellode 23, Modakurichi 13. 10 வெற்றி புள்ளி முன்னிலையில் வெள்ளோடு.
களமெண் 2இல் குமராபாளையம் 24, ஜெட் கபடி அவல் பூந்துறை 17. இதனைத் தொடர்ந்து Bharathi boys A Chennimalai, Stephen B Tiruppur. அதனையும் தொடர்ந்து களமெண் 2இல் 7 line C Nathagoundapalayam sub junior Sun Friends Chinnasamipuram. அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா, வந்து வெயிட் போடுங்கண்ணா.
டைம் அவுட் ஏபிசி களம் எண் 1இல் மொடக்குறிச்சி.
சொல்லு.
மேட்ச் முடிஞ்சு வாங்கினா காவேரி பாய்ஸ் காரணமே அதனை எதிர்த்து ஜிகேஎஸ் அரசலூர். நான் உடனடியாக களத்துக்கு வாங்கினா வெயிட் போட்டு அப்படியே உள்ள இறங்கிடலாம்.
ஆமா. 18 23. குமராபாளையம் 24, ஜெட் கபடி அவல் பூந்துறை 18.
ஆனா களம் எண் 2இல் பாயிண்ட் சொல்லணும்னா
குமராபாளையம் 24, ஜெட் கபடி 18. அண்ணா Bharathi boys A Chennimalai, Stephen B Tiruppur வாங்கண்ணா. அண்ணா ரவுண்டு முடிய போகுதுண்ணா. குமரபாளையம் மற்றும் ஒரு வெற்றி புள்ளிகள். ஆபீஷியல் டைம் அவுட் களமெண் 2இல்
சூப்பர் ரைட் தம்பி.
குமரபாளையம் 25, ஜெட் கபடி அவல் பூந்துறை 18.
ஹலோ, குமரபாளையம் 25, ஜெட் கபடி 18.
7 வெற்றி புள்ளி முன்னிலை குமராபாளையம்.
லாஸ்ட் 5 மினிட்ஸ். களம் எண் 2இல் கடைசி 5 நிமிடம்.
சிறப்பான ஒரு முடி குமராபாளையம் அணிக்காக.
குமராபாளையம் 26, ஜெட் கபடி அவல் பூந்துறை 18.
களம் எண் 1இல் மேட்ச் முடிஞ்சிடும், உடனே வாங்கலாம். காரணபாளையம் ஜிஹெச் அரசனூர்.
அண்ணா வாங்கண்ணா, அங்க ரவுண்டே முடிஞ்சுண்ணா. களம் எண் 1ல சீக்கிரம் வாங்கண்ணா.